எல்லோருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்குற வீடியோவானது brampton நகரத்தில் இருக்கும் ஒரு உழவர் சந்தை, அதாவது brampton farmer market என்று அழைக்கப்படும் இந்த மார்க்கெட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த மார்க்கெட் வந்து இயங்கி வருவதாக சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து இந்த ஒரு சிறிய விவசாயிகள் இன் அக்ரிகல்ச்சர் உள்ள இந்த மார்க்கெட் வந்து தொடர்ச்சியாக அவருடைய தானியங்கள், அதே போல் வந்து தாங்கள் உற்பத்தி செய்யும் ச விவசாய பொருட்களை கொண்டு வந்து இங்கே சந்தைப்படுத்துதல், அதாவது கண்காட்சிப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல் என்று சொல்லப்பட்டிருக்குது. இது தொடர்ச்சியாக brampton நகரம் வந்து மாறுபட்டு மாறுபட்டு டெவலப் ஆகி வந்தால் கூட அவர்களுடைய இந்த ஃபார்மர் விவசாயிகள் வந்து தங்களுடைய செயல்பாட்டுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். இது வந்து த இந்த விவசாயிகள் தாங்கள் செய்யும் உற்பத்திகளை கொண்டு வந்து வீதியோரமாக வைத்து இதை வந்து வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இந்த கேரட், இந்த கியூக்கம்பர் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூடவாக இருந்தாலும் கூட தரமான பொருள்களாக இருக்கும், குவாலிட்டியானது என்று சொன்னால் இவர்கள் நேரடியாக தங்கள் ஃபார்மில் இருந்து கொண்டு வந்து இங்கே விற்கிறார்கள், விலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நிறைய ஆட்கள் வந்து பார்க்க பார்த்து எடுத்துக்கூடிய கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. நான் ஒன்று வந்து இதை விசிட் பண்ணி பார்த்து தான் அப்போ ஸ்ட்ராபெரி போட்டிருக்கணும், கொஞ்சம் விலை கூட வந்தாலும் பக்கெட் வந்து ஒரு குறிப்பிட்ட விலையை போட்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து இந்த ஃபார்மிலிருந்து வரும் இந்த விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய அந்த ஹனி ஹனி தேன் கொண்டு வந்து விற்கிறார்கள். அதேபோல் ஜெல்லி, சலாமி, மீட் ஐட்டங்களில் சலாமி, இந்த ப்ளூபெர்ரி ஐட்டங்கள், அதே போல் வந்து கேரட் மற்றும் வாட்டர்மெலன் அப்படின்னு பல பல ஐட்டங்கள் எல்லாம் காணக்கூடிய இருந்தது. நிறைய மாற்றின மக்கள் எல்லாம் வந்து இங்கே வேண்டிக் கொண்டே போகிறார்கள். இது வந்து இது சிறப்பு என்னென்னு சொன்னால், இந்த வீதியோரம் கம்ப்ளீட்டாக தடை செய்யப்பட்டிருக்குது. வாகனமே இந்த எதுவுமே போக முடியாது, வாகனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. இரு சைட்டிலாயும் வந்து போலீஸ் வாகனத்தை நிறுத்தி போலீஸ் ஒரு நாலஞ்சு செக்யூரிட்டியை போட்டிருக்கணும் போல் இருக்கு. உள்ளுக்கு வாகனம் வரையிலாது, சைக்கிளோ மோட்டார் பைக்கோ எதுவும் வரையிலாது. இது கம்ப்ளீட்டாக சாட்டர்டே சண்டே இது வந்து வீதியோரம் க்ளோஸ் ஆகிருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மார்க்கெட் தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருக்கும். ஹொலிடே நாளில் வந்து தடை இது இயங்காத மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்க்கெட் வந்து நட செயல்படாது. ஃபார்மில் இருந்து, அதாவது தோட்டத்தில் இருந்து மேலே வாகனம் மூலமாயோ இல்லாட்டி தங்களுக்கு எந்த வசதி இருக்கோ அதன்படி கொண்டு வந்து இங்கே பொருட்களை இறக்கி வீதியோரத்தில் வைத்து விலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த விவசாயிகள். இது வந்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இந்த செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தங்கள் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக உள்ள விவசாயிகள் வந்து சிறிய விவசாயிகள் தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து இங்கே வியாபாரம் வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது எனக்கு தெரிந்த அளவில் வந்து இந்த மார்க்கெட் வந்து நான் கனடாவில் பார்க்குற முதலாவது மார்க்கெட்டு வீதியோரத்தில் தடை செய்து வீதியோரத்தை குள குளோஸ் பண்ணி இந்த வியாபாரம் செயல்படுவதாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதே போல் நீங்கள் அதை பார்த்துருந்தால் ஏதோ இல்லாட்டி சொன்னால் அப்படி இருந்தால் தெரிஞ்சிருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்க, நானும் அறிஞ்சு கொள்ளுவேன். இது விசித்திரமான ஒரு மார்க்கெட்டாக இருக்கிறது. bramptonல உள்ள Queen Street and Main Street இன்டர்செக்ஷனில் அமைஞ்சிருக்குது இந்த மார்க்கெட் வந்து. இப்போ நான் வாகனத்தில் போகும்போதே பிரம்டன் ஸ்ட்ரீட்டில் பிரம்டனை தாண்டி அங்கே மெயின் ஸ்ட்ரீட்டு கிட்ட போகும்போதே வீதி க்ளோஸ் என்று எழுதி போட்டிருந்தது. சரி, சுற்றி ஒரு பக்கத்தில் ஒன்று காரை பார்க் பண்ணிவிட்டு பிரம்டன் சிட்டி பில்டிங்குக்கு கீழே நீங்கள் காரை பார்க் பண்ணலாம். பார்க் பண்ணி போட்டு ஃப்ரீ பார்க்கிங் தான். பார்க் பண்ண போட்டு மேலே வந்து உங்களுடைய பொருட்களை தேவையான வெஜிடபிளோ ஹனியோ இல்லாட்டி ஜாமோ ஜெலியோ எது தேவையானதெல்லாம் வேண்டி கொண்டு போகலாம். இங்கே எல்லாம் விலப்படுகிறது. என்ன சொன்னால் இவர்கள் நேராக டிரெக்டாக பாம்பிலிருந்து கொண்டு வந்து விற்கணும். தங்களுடைய தோட்டத்திலிருந்து தாங்கள் தயாரிக்கும் பொருட்களை கொண்டு வந்து இங்கே சந்தைப்படுத்துகிறார்கள். சிறப்புகள் எல்லாம் கொண்டு வந்து விற்கிறார்கள். அதே போல் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இதெல்லாம் ஒரு தங்களோட நேம்கள் பிராண்ட் நேம் எல்லாம் அடித்து தங்களோட கம்பெனியுடைய பேர்கள் எல்லாம் போட்டு சட்டத்திட்டத்தின்படி கனடா சட்டத்திட்டத்தின்படி எல்லாம் லேபிள்லாம் அடித்து தான் கொண்டு வந்து போடுறார்கள், வியாபாரப்படுத்துகிறார்கள். இதில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே போல் மீட் ஐட்டமும் அப்படித்தான். அவர்களுடைய பண்ணையிலிருந்து சலாமி, சோசேஜ் என்று கணக்க ஐட்டங்கள் கொண்டு வந்து எல்லாம் விற்கிறார்கள். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இதுகளை பார்த்து நீங்கள் தேவையானதெல்லாம் வேண்டலாம். இங்கே பிரம்டன் இல்லாட்டி கனடாவில் இருக்கிற ஒன்டாரியோ டொரண்டோவில் இருக்கிறார்கள். உங்களுக்கு தேவையான வெஜிடபிள் ஏதாவது வேணும்னு சொன்னால் பக்கத்தில் நீங்கள் நேரடியாக பாம்புக்கு போக தேவையில்லை. இங்கே வந்து சாட்டர்டே சண்டேயில் கொள்வனம் பண்ணலாம், வேண்டலாம். என்னென்னு சொன்னால் இது பாம்பிலேருந்து தோட்டத்திலேருந்து வாரபடியால் இது கொஞ்சம் கொஞ்சம் தரமாக இருக்குமென்னு இருக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ கொஞ்சம் கடையில் போய் பண்ணுறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம். நானும் வீடியோ எடுக்கும்போது ஆட்களில் முகத்தை காட்டாம தவிர்த்து எடுக்கணும் மட்டும் தான் ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் என்ன சொன்னால் சில பேர் சில பேருக்கு அன்னோனியமாக இருக்கும் இந்த வீடியோ அந்த வீடியோவுக்கு முகத்தை காட்டுவது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ கண்டினியூ பாருங்கள். நன்றி.